AI மூலம் இயக்கப்படும் அதிநவீன ஏவுகணையை அறிமுகப்படுத்தியது ஈரான்.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட புதிய அதிநவீன ஏவுகணையை ஈரான் விமானப்படை அறிமுகப்படுத்தியது. அந்த நாட்டில் ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் பதற்றம் புதிய உச்சத்தில் இருக்கும் சூழலில் இந்த ஏவுகணை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து இராணுவ தலைமை தளபதி ஹுசைன் சலாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்படுவதாவது: முழுவதும் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட அபு மஹதி ஏவுகணை தற்போது அறிமுகப்படுத்தப்படுகிறது. 1000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்குதல் நடத்தும் திறன் கொண்ட இந்த ஏவுகணை செயற்கை நுண்ணறிவு AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இயக்கப்படும். தற்போதைய உலகில் சரணடைய வேண்டும் அல்லது நம்மை நாமே பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற இரு நிலைப்பாடுகள் மட்டுமே உள்ளன. இரண்டும் இடைப்பட்ட நிலைப்பாடு இருக்க முடியாது. எனவே இரண்டாவது நிலைப்பாட்டை எடுத்துள்ள ஈரானுக்கு இந்த ஏவுகணை இன்னும் பலம் சேர்க்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.